இப்போதைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பாஜக கூட்டணி அமைந்திருக்கிறது என்பது எல்லோரும் அறிந்ததுதான். அதே வேளையிலே தமிழக வெற்றி கழகம் விஜயுடைய கட்சி வந்து பின்னொரு நாளிலே வந்து அவர்கள் வந்து அவருடைய கோரிக்கைகளை குறைத்து கொண்டு அதிமுகவோடு கூட்டணி வைக்க தயாராக இருப்பார்கள் என்று சொன்னால் அப்பொழுது பாஜக கூட்டணியில் தொடருமா தொடராதா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழு எழுந்திருக்கிறது. அதே வேளையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து ஆட்சி அமைக்க ஆசைப்படும், தனி மெஜாரிட்டியோடு ஆசை ஆட்சி அமைக்க ஆசைப்படும் சூழ்நிலையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக நூற்றி ஐம்பது அல்லது நூற்றி அறுபது தொகுதிகளை போட்டியிட ஆசைப்படும் என்று தெரிகிறது. அந்த சூழ்நிலையிலே அநேகமாக இப்போது நிலையிலே பாஜகவுக்கு முப்பது அல்லது நாற்பது தொகுதிகள் அதிகபட்சமாக ஒது ஒதுக்கப்படக்கூடும் என்று தெரிகிறது. இன்றுள்ள சூழ்நிலையிலே வந்து முப்பது நாற்பது தொகுதிகளை பாஜக பெற்றுக்கொண்டால் அதில் எத்தனை தொகுதிகளிலே பாஜக வெற்றி பெறும் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி என்று சந்தேகமில்லை. குறிப்பாக அதிமுக பாஜக போட்டியிடும் தொகுதியிலிருந்து அதிமுக ஓட் டிரான்ஸ்ஃபர் செய்யுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எப்பொழுதுமே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.